இன்னைக்கு நம்ம வீடியோல மூவி சம்பந்தமா முக்கியமான ரெண்டு அப்டேட் வந்து பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் அப்டேட் என்னன்னு பாத்தீங்கன்னா, நடிகர் ஜெயம் ரவி அவர்களோட நடிப்புல kadhalikkaneramillai அப்படிங்கிற ஒரு படம் உருவாயிருக்கு. இந்த படத்தோட climsvideo வந்து இப்ப இணையத்துல வைரல் ஆயிட்டு வருது. சோ இந்த படம் சம்பந்தமா சில டீட்டெயில தான் நம்ம பார்க்க போறோம். ரெண்டாவது அப்டேட் என்னன்னு பாத்தீங்கன்னா, payamariya பிரம்மை படத்தோட போஸ்டரை வந்து டிரெக்டர் பா ரஞ்சித் அவர்கள் தன்னோட சோசியல் மீடியா பக்கத்துல வெளியிட்டிருக்காங்க. ஸோ அது சம்பந்தமாகவும் சில டீட்டெயில் பார்க்க போறோம். ஸோ தயவு செஞ்சு வீடியோ வந்து கடைசி வரைக்கும் பாருங்க. kadhalikkaneramillai படத்தை பத்தி நம்ம சொல்லணும்னா, வணக்கம் சென்னை போன்ற படங்களை இயக்கி அறிமுகமான கிருத்திகா உதயநிதி அவர்கள் அந்த படத்தை இயக்குறாங்க. இந்த படத்துல நடிகர் ஜெயம் ரவி அவர்கள் வந்து ஹீரோவா நடிச்சிருக்காங்க. ஜெயம் ரவிக்கு ஜோடியா நித்யா மேனன் அவர்கள் வந்து நடிச்சிருக்காங்க. இந்த படத்தோட படப்பிடிப்பு முடிஞ்சு ஆல்ரெடி இந்த படத்தோட ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டரை வெளியிட்டு இருந்தாங்க. இந்த போஸ்டர் ரசிகர்கள் மத்தியில வரவேற்பை வந்து பெற்றிருந்தது. இப்ப இந்த படத்தோட climsvideo வந்து வெளியாயிருக்கு. இந்த வீடியோல ஜெயம் ரவி மற்றும் நித்யா மேனன் இருக்கிற காட்சிகள் வந்து இடம்பெற்றிருக்கு. இந்த வீடியோ வந்து இன்னைக்கு சோசியல் மீடியால பயங்கரமா வைரல் ஆயிட்டு வருது. ரெண்டாவது அப்டேட் என்னன்னு பாத்தீங்கன்னா, payamariya பிரம்மை படத்தோட அப்டேட் தான். இந்த படத்தை அறிமுக இயக்குனர் ராகுல் கபாலி அவர்கள் வந்து இயக்குறாங்க. ஹீரோ ஹீரோயின் ரெண்டுமே புதுமுகம் தான். இந்த படத்தோட போஸ்டரை வந்து படக்குழு வந்து வெளியிட்டு இருந்தாங்க. இந்த போஸ்டரை டிரெக்டரும் தயாரிப்பாளருமான பா ரஞ்சித் அவர்கள் தன்னோட சோசியல் மீடியால வந்து வெளியிட்டு இருக்காங்க. இன்னைக்கு சோசியல் மீடியால இந்த ரெண்டு அப்டேட்டுமே பயங்கரமா ஸ்ப்ரெட் ஆயிட்டு வருது. ஸோ மீண்டும் ஒரு மூவி சம்பந்தமான புது அப்டேட்டோட உங்களை சந்திக்கிறேன். ஓகே, பாய். உங்கள் சிஜி.